வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாதர் அருளிய Thiruppugazh பாடல் 329 பகுதி 135 வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan.
அற்றை கிரை தேடி அத்தத்திலும் ஆசை கிரை தேடி அத்தத்திலும் ஆசை பற்றி தவியாத பற்றி பெறுவேனோ பற்றி தவியாத பற்றி பெறுவேனோ வெற்றி கதிர்வேல வேற்பை தோளை சீல வெற்றி கதிர்வேல வேற்பை தோளை சீல கற்றுணர்வோத கச்சி பெருமாளே கற்றுணர்வோத கச்சி பெருமாள் அற்றை கீரை தேடி அத்தத்திலும் ஆசை
தேடி அத்தத்திலும் ஆசை
தவியாத பற்றி பெறுவேன் பற்றி தவியாத பற்றி பெறுவேன் கச்சி பெருமாளே கச்சி பெருமாளே.
பெறுவேனோ
ஏ ஏ ஏ ஏ.
மீண்டும் பகுதி 136 சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமணாளுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.